சென்னையை பற்றி பாட போகிறேன் நான் தாண்டா, மஜாவா இருக்குது பாரு எங்களோட சென்னை. நம்பி வந்தனாக்கா வாழ வைக்கும் உன்னை. டேய் சென்னையை பற்றி பாட போகிறேன் நான் தாண்டா, மஜாவா இருக்குது பாரு எங்களோட சென்னை. நான் சென்னை நம்பி வாழ
வடசென்னையில ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு, அது வந்து ரவுடிசமான ஏரியா. இந்த அடையாளங்கள்லாம் மாத்துறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் முன்னெடுத்திருக்கீங்க?
வியாசர்பாடியா? ஐயோ வியாசர்பாடியா, அங்கே போனால் ஃபோன்லாம் இது பண்ணுறானு, உன்னை அடிச்சிருவானு, காசுலாம் போடுவாங்க, உனக்கு யாருன்னா ஆள் தெரியுமா, அங்கே இருக்கிற ஆள் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில குற்றங்கள் நடந்திருக்கும்.
கண்டிப்பா
அப்போ ஒரு 30,000 கிராமத்தை எடுத்துங்க, 30,000 கிராமத்துக்கு என் ஊர் சமம்.
எங்க தவறு நடந்தாலும் வடசென்னை தான் புள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
வட சென்னையை குறிப்பிட்டு சொல்றாங்க. வட சென்னையில பாதி பேருக்கு பட்டா கிடையாது,
இப்பவுமே பட்டா இல்லாம தான் இருக்காங்க.
யாருக்கும் பட்டா கிடையாது. பேமானின்றது இங்கிலீஷ் வேர்டு, பேமணி தான் பேமானி. நீயும் புறம்போக்காரு, உன் நிலமும் புறம்போக்காரும், கடைசி வரைக்கும் நீ புறம்போக்காருன்றது அந்த அரசாங்கம் எங்களை பிரச்சனை. இது எங்களுக்கான எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போ போக்குவரத்து கிடையாது, அடையாளங்கள் எல்லாமே அழிக்கப்படுது.
சென்னையோட அடையாளங்களே அழிக்கப்பட்டு வருதுன்னு சொல்றீங்க. PuthiyaThalaimurai digital நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னையை பூர்வீகமாக கொண்ட சக்தி நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட வடசென்னையை பத்தி நிறைய கேள்விகள் கேட்கலாம். அவங்க பேசக்கூடிய அந்த மொழிகள்லாம் எப்படி கன்வே ஆகுது, இப்போ உள்ள மக்கள்லாம் வடசென்னை மக்கள் எப்படி பேசுறாங்க, அந்த விஷயம்லாம் பத்தி நிறைய விஷயம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தலை, வாங்க.
ஏன்னா இன்ட்ரோ கொடுக்கும்போதே தலை அந்த வடசென்னை பாஷை தான் உங்களுக்கு வருது.
எங்க தலை அப்படின்னா இப்போ எங்க ஊருக்கு நீங்க வரீங்க, அது ஒரு சின்ன சொல்லுல பெரிய சொல்லு, தலைவா தலை, தலை வணங்குறோம், நீங்கள் பெரிய உயர்ந்த மனிதனால தலை வணங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சாதாரண நம்மளுக்கு புதுசாக வரீங்கன்னா வாங்க தலை அப்படின்னா வாங்க தலைவான்ற அர்த்தம். அது அந்த காலத்துல இருந்து நாங்கள் வந்து தலைவா தலை அப்படி பழக்கம்.
வடசென்னையினால இப்போ அந்த விஷயம், அதாவது குற்ற சம்பவம் நிறைய நடக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ வடசென்னை எப்படி இருக்கு? நீங்க ரொம்ப வருஷமா இங்க இருக்கீங்க. இப்போ வடசென்னை எப்படி இருக்கு? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா இல்லை அதே மாதிரி தான் இருக்கா?
முதல்ல ஒரு விஷயத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், சென்னை வந்து ஒரு மீனவ கிராமம். காஞ்சிபுரம் தான் வந்து சென்னையோட தலைநகரமும் சென்னையுமா அப்படின்றது. சென்னை வந்து ஒரு மீனவ கிராமம். மீன்பிடி கிராமத்தை போக மற்றபடி எல்லாமே ஒரு பொட்டக்காடோ வயல்களாகவும் அப்படிதான் இருந்தது. இது வந்து ஒரு நல்ல அழகான ஊர். இங்கே நானே வெளியூர்லேருந்து எங்கள் தாத்தன் விவசாயம் இல்லாததுக்காக பாட்டன் போட்டாங்க முன்னாடி எங்கள் தாத்தன் விவசாயம் இல்லாததுக்காக சென்னை நோக்கி வரோம். வரும்போது பூக்கடை தான் பஸ் ஸ்டாண்டு, பூக்கடை பஸ் ஸ்டாண்டு, இனி பிராட்வே பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க.
பூக்கடை
அங்கே வந்து இறங்கின உடனே என்ன பண்ணுவாங்க, வீடு வாசல்ல கிடையாது, சென்னை சோறு போடணும்னு வந்துருவோம். வந்துட்டாங்க, அதான் சென்னை சோறு போடணும்னு வந்துருவாங்க.
வந்தாரே வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்க.
பெருசாலாம் இல்லை, சென்னை சோறு போடும், சென்னைக்கு போனால் சோறு இருக்குதுடான்னு வந்துருவோம்.
ஆமா,
வந்தவங்க இறங்கி பூக்கடை பஸ் ஸ்டாண்டு ஒட்டி பல்லாஸ்பத்திரி பிரிட்ஜு ஓரமா அதை சுற்றி மண்ணடி, பிராட்வே, பாரிஸு, அந்த எல்லாம் அது இது வரைக்கும் ராயபுரம் வரைக்கும் அங்கே ஓலை குடிசிங்க ரோட்டு ஓரமாக தான் தங்குவாங்க. மூலக்கொத்தரை வரைக்கும் தங்குவாங்க. ரோட்டு ஓரமாக தங்கும் போது அங்கேயே கொட்டா போடுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் வேலைக்கு போவார், அதை அந்த காசு எடுத்துட்டு வருவார், சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. அப்படி இப்படியே இருந்த காலத்தில் அரசாங்கம் என்ன பண்ணுது, 1960களில் இன்னைக்கு செம்மஞ்சேரி மாரி அன்னைக்கு Vyasarapadi, இன்னைக்கு செம்மஞ்சேரி அப்படி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு Vyasarapadi அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி அங்கே வந்து அந்த ரோட்டு ஓரம் வசிக்கப்பட்ட மக்களை எடுத்துட்டு வந்து போட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை எடுத்துட்டு வந்து போட்டு சில இடங்கள்ல அரசாங்கமே நிலத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வருவாய் காசை கட்டிங்க அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்து அரசாங்கமும் மக்களும் சேர்ந்து உருவானதுதான் வட சென்னை Vyasarapadi.
இப்போ வடசென்னைனால ஒரு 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 எப்படின்னா ஒருத்தவங்க வடசென்னை குடியேற போறாங்க அப்படின்னாலோ அங்க போறதுக்கே யோசிக்கிறாங்க சில பேர்.
Vyasarapadi ராயபுரம்.
வடசென்னையா, அப்பா அங்க வந்து ஒரு ரவுடி சுமான ஏரியா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பேர்லாம் மாத்துறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? என்ன மாதிரி விஷயங்கள்லாம்?
அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப என்னை சந்திக்க ஒருத்தர் வராரு கேரளால இருந்து இறங்கி அயனாவரம் அமிஞ்சிக்கரை அந்த அண்ணா நகர் சைடு இறங்கி கேட்ட உடனே எங்க போறேன்னு கேட்ட உடனே வியாசர்படியா, ஐயோ வியாசர்படியா, அங்கே போனால் ஃபோன்லாம் இது பண்ணுறானு, உன்னை அடிச்சிருவானு, காசுலாம் போடுவாங்க, உனக்கு யாருன்னா ஆள் தெரியுமா, அங்கே இருக்கிற ஆள் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
அங்கே இருக்கிற ஆள் உனக்கு எப்படி தெரியும்னா அந்த வேர்டு எப்படி இருக்குதுன்னா ஏதோ சோமாலியா நாட்டில் உன்னை ஒருத்தனுக்கு தெரியும்னு சொன்னா எப்படி இருக்கும், ஏய் சோமாலியா உனக்கு எப்படி தெரியும், சோமாலியாவில் இருக்கிற உனக்கு எப்படி தெரியும் அப்படி வந்து தமிழ்நாட்டில் சில பேர் வந்து சித்தரிக்கிறாங்க. வட சென்னையில் இருக்கிறவனா அப்படி சித்தரிக்கிறாங்க. அவன் எப்படி உங்களுக்கு தெரியும், அங்கே எப்படி உனக்கு ஆள் தெரியும். இது எனக்கு லைவாக நடந்தது. அந்த ஆட்கள் கூட இருக்காங்க. எல்லாமே எந்த நேரமும் இருக்காது. இது வந்து ஒரு 30,000 40,000 கிராமத்துக்கு சமம். 30,000 கிராமத்துக்கு சமம். ஒரு தெரு ஒரு கிராமம். என் ஊரு ஒரு தெரு ஒரு கிராமம். ஒரு 30,000 கிராமத்துல என்ன வழக்கு நடக்கும்? குற்றம் நடக்குமா நடக்காதா? அந்த 30,000 கிராமமும் நெருக்க நெருக்க இருக்கு, கிட்ட கிட்ட இருக்கு. இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு வட சென்னை எடுத்துங்க, இந்த ஒரு மாசம் எடுத்துங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில குற்றங்கள் நடந்திருக்கும்.
கண்டிப்பா
அப்போ ஒரு 30,000 கிராமத்தை எடுத்துங்க, 30,000 கிராமத்துக்கு என் ஊர் சமம்.
எங்க தவறு நடந்தாலும் வடசென்னை தான் புள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
வட சென்னையை குறிப்பிட்டு சொல்றாங்க. TamilNadu முழுவதும் தவறு நடக்குது. அரசியல் நோக்கி மக்கள் சிந்திக்காத இந்த வட சென்னை மக்கள் எப்படின்னா, அரசியல்வாதிகளும் இன்னும் நம்ம மக்களுக்கு என்ன வட சென்னையில பாதி பேருக்கு பட்டா கிடையாது,
இப்பவுமே பட்டா இல்லாம தான் இருக்காங்க.
யாருக்கும் பட்டா கிடையாது. முக்கால்வாசி ஊர் என் ஊருக்கெல்லாம் பட்டாவே கிடையாது.
எத்தனை வருஷமா பட்டா இல்லாம இருக்காங்க?
1960ல வந்தோம். அது ஒரு 40 70 60 70 வருஷமா இருக்கிறோம். இன்னும் 100 150 வருஷமாலாம் இருக்கிறாங்க. இன்னும் பட்டா கிடையாது. ஸ்லம் மக்களுக்கு பட்டா கிடையாது, மற்ற மக்களுக்கும் பட்டா கிடையாது. நீயும் புறம்போக்காரு, உன் நிலமும் புறம்போக்காரு, கடைசி வரைக்கும் நீ புறம்போக்காருன்றது அந்த அரசாங்கம் எங்களை இப்படி வச்சுன்னு.
நான் உங்கள்கிட்ட பேசும்போது முன்னாடி சொல்லியிருந்தீங்க, அந்த ஸ்லாங் பேசுனாங்களே ஆரம்ப காலத்துல அந்த வடசென்னையில வாழ்ந்த மக்கள் பேசின பேச்சு இப்போ மாறி பேச்சுவாக்கிலே ஒரு தவறான வார்த்தையை கன்வே ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வார்த்தை நீ சொல்லியிருந்தீங்கட்ட, அது என்னென்ன வார்த்தைகள், இப்போ எப்படி மாறி இருக்கா சொல்லுங்க.
அது என்னன்னா, எனக்கு நான் வந்து எஸ்பி ஜனா இயற்கை பேராண்மை இயக்குனர் கூட ரொம்ப நாள் டிராவல் பண்ணேன், அவர் கூட பயணித்தேன்.
ம். ஓகே.
அவரு நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லுவார். அப்புறம் மக்கள்கிட்ட செவி தகவலாக்களை கிடைக்கும். சென்னை மக்கள் பேசுது இங்கிலீஷும் ஹிந்தியும் கலந்து பேசுறாங்க.
கலந்து பேசுறாங்க.
இதை வந்து இவனுங்க மற்றவன் பார்த்து என்ன நினைச்சுக்கிறான்னா, அவன் அசிங்கமா பேசுறான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஓ பேமானி அப்படின்னுவாங்க. பே மணி, காசு கொடுங்க, இது இங்கிலீஷ் வேர்டு. பேமானின்றது இங்கிலீஷ் வேர்டு. பே மணி தான் பேமானி. இது அவருக்கு தெரியாது. ஏய் பேமானின்ட்டா அவன் என்னை திட்டான். அவனை திட்டல, பே மணி. அதாவது ரிச்சா ஓட்டுற தொழிலாளிகளும் ஆட்டோ ஓட்டுற தொழிலாளிகளும் ஆதி காலத்துல சென்ட்ரல் ரயிலிருந்து வரவன் இது வேற எந்த மாநிலம்னு தெரியாது.
இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ்.
அவன் அவங்ககிட்ட இங்கிலீஷ்ல கேட்கணும், ஹிந்தியில கேட்கணும். பே மணி பே மணி பேமானி அப்படின்னு ஆச்சு அந்த வேர்டு. அப்புறம் கசுமாலம் அப்படின்னுவாங்க.
ஆமா, கஸ்மாலான்னு திட்டுவாங்க. ஆமா.
கசுமாலம் கைத கசுமாலம்னுவாங்க. அது திட்டுற மாதிரி எல்லாரும் யோசிப்பாங்க. அந்த வேர்டு எங்கேருந்து உருவாகுதுன்னா கேஷ் மாலும்.
கே ஆ ஆ
கேஷ்னா துட்டு, மாலும்னா ஹிந்தியில துட்டு.
ம்
வரவன் கலர் கலரா இருப்பான், ஹிந்திக்காரனா இருப்பான், தெலுங்கா இருப்பான், மலையாளத்தா குஜராத்தியா இருப்பான். அவங்ககிட்ட நம்ம ரிச்சா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுற நம்ம கூலி தொழிலாளிகள் எப்படி காசு கேட்கணும்னு தெரியாத, காசு குடுன்னு கேட்டா அவனுக்கு புரியாததுனால கேஷ் மேலம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்
அது கசுமாலமா மாறிச்சு காலப்போக்குல. இதெல்லாம் வந்து நான் சென்னை வாசியா ஜனா சார் எனக்கு சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம்.
சோறுன்றது நான்லாம் சோறு போடுன்னு தான் சொல்லுவோம், தமிழ் வார்த்தை.
அதான் தமிழ் வார்த்தை சோறு தான்.
சாதம் ஸ்டைலா மாத்தினானுங்க.
ஆமா.
ஆனா மாறுறது எல்லாமே தமிழ் சொல் கிடையாது. இங்கே சென்னை மக்கள் சோறு போடுன்னு தான் சொல்லுவாங்க. அம்மா சோறு போடுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ அது வந்து தூய தமிழ் சொல். அந்த மாதிரி நிறைய தமிழ் சொற்களும் இந்தி சொற்களும் கலந்து நம்ம மக்கள்கிட்ட உலாவி வர்றதுனால இதை வந்து தப்பா மாதிரி. இது சென்னைக்கு 4 மொழி இருக்கு.
ம். என்னென்ன மொழி சொல்லுங்க? நாலு மொழி.
சென்னைக்கு 4 மொழி இருக்கு. பர்மா பஜார்ல ஒரு மொழி பேசுவான்,
ம்.
கொத்தாச்சேரியில் ஒரு மொழி பேசுவாங்க. பாப்புலி, திருப்பிலி, தங்க சரணம், தொண்டைக்கட்டை, கொல்ச்சண்டை அப்படின்ட்டு ஒரு மொழி பேசுவாங்க. அது அந்த கொத்தவால் சாவடி மக்களுக்கு மட்டுமே புரியும். அந்த சைடு அது இப்போ கோயம்பேடு நோக்கி சிக்கம் அப்படிலாம் பேசுறான்ல, 2K kids சிக்கம் அப்படிலாம் பேசுவானுங்க.
2K kids பேசுகிற வார்த்தைகள்.
சிக்கல், சிக்கமானவன் அவன், இவன் சிக்கலானவன், அந்த சிக்கலை அவுத்து விடணும் அப்படின்ற வார்த்தை தான் அது.
பிரச்சனை,
சிக்கன்றதுக்கு அதான் அர்த்தம். சிக்கம் பிரச்சனை, சிக்கலா இருக்கான் இவன்.
இந்த ஆள் பிரச்சனையான ஆள் அப்படின்னு சொல்றது தான் தமிழோடது.
அந்த மாதிரி சென்னை வார்த்தைக்குள்ள இவ்வளவு அர்த்தம் இருக்கான். அதை அவன் பேசுறானே, என்னடா நம்மளுக்கு புரியல, என்னடா அவன் கோடு ஓட வச்சுப்பான், பல்ல என்ன காசு பேத்தனா வாங்கிக்கோ அப்படி இருக்கும். அப்புறம் நார்த் மெட்ராஸ்ல இருக்கிறவங்களுக்கு டீஃபான ஒரு மொழி இருக்கு.
டீஃபா
அதை வந்து 60 வருஷமா வார சென்னை வாசிக்கு மட்டுமே அந்த மொழி தெரியும்.
தெரியும்,
சென்னைக்குள்ள இருந்து ரொம்ப காலமா சென்னை மக்கள் வரவும் போறவங்களுக்குலாம் அந்த மொழி தெரியாது.
தெரியாது. அங்கேயே பூர்வீகமா இருக்கவங்க தெரியும்.
அங்கேயே பூர்வீகமா இருக்கிறவனும் அந்த பாஷை தெரியும். மங்க, தீய, பொரடை, தீயோ, தீச்சிக்கோ அப்படின்லாம் ஒன்று இருக்கும். ரொம்ப உள்ள சென்னைக்குள்ள இதை தான் வந்து கோவிந்தா அப்படி இப்படின்லாம் படங்களை வைப்பாங்க. அதுக்கு உள்ள அதுக்கும் மேல சென்னையோட பாஷை இருக்கு. அது எங்களை மாரி ஆட்களுக்கும் சென்னையில ரொம்ப காலமா வசிக்கிறவனுக்கும் தெரியும். மங்க மங்கனால், தீயன காசு, தீச்சிக்கோனா வாங்கிக்கோ.
ம். அப்படி. ம்.
அந்த மாதிரி சென்னைக்கு 4 மொழியும் 4 திசையும் உண்டு சென்னையில.
இப்போ வடசென்னையை பொறுத்த வரைக்கும் அழிஞ்சிட்டு வர விஷயம்னா என்னென்ன விஷயம் இருக்கு இப்போ?
எங்களுக்கெல்லாம் கிளாம்பாக்கத்துக்கு வச்சுட்டாங்க பஸ் ஸ்டாண்டை. இங்கே உள்ளவன்லாம் வெளி மாநிலத்துல தான் வந்தவன் தான். இங்கே இருக்கிறவன் எல்லாருமே வெளி மாநிலத்தில் வந்தான். சொந்த ஊருக்கு போகணும்ல, எத்தனை போய் கிளாம்பாக்கத்துல வச்சு விட்டீங்க.
கண்டிப்பா.
இங்கே சென்னையில எதுவுமே இருக்கக்கூடாது. ஆந்திரா பஸ் ஸ்டாண்டே நம்ம மூலகோத்திரத்துல தான் இருந்தது. மூலகோத்திரம் கருடு மண்டி இதுல தான் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு. இதோ வட சென்னைக்குள்ளதான் இருந்தது.
ம். இப்போ இங்கேருந்து ஆந்திரா போகிறது பஸ்லாம் வந்துச்சு.
பூக்காடை பஸ் ஸ்டாண்டு இருந்தது, ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு இருந்தது. இதெல்லாம் எடுத்துட்டு போய் தூர தூர தூரமா வச்ச யாருக்காக இதெல்லாம்? இந்த மக்களுக்கு பயன்பாட்டுக்காக தானே இதெல்லாம். மக்கள் பயன்பாட்டுக்கே இல்லாத எதுக்கு ஒரு சாதாரண அரசியல்வாதியோ அதை அமைச்சரோ கிளாம்பாக்கம் பஸ்ஸில் போய் ஏறி சொந்த ஊருக்கு போயிட்டு வர சொல்லுங்க, வந்து திருப்பி வீட்டுக்கு வர சொல்லுங்க. அப்புறமா அந்த பஸ் ஸ்டாண்டு தேவையா என்னன்றதை நாங்கள் முடிவு பண்றோம். எங்களுக்கான எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போ போக்குவரத்து கிடையாது, அடையாளங்கள் எல்லாமே அழிக்கப்படுது.
சென்னையோட அடையாளங்களே அழிக்கப்பட்டு வருதுன்னு சொல்றீங்களா?
இங்க அப்படியே பூக்கடை பாரிஸுக்கு அப்படியே மயிலாப்பூர் அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் டி நகர் பக்கம் போங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. மூலகோத்திரம் 1500 வருஷத்துக்கு மேல இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அங்க போய் பாருங்க, எல்லாம் 500 வருஷத்துக்கு மேல. பேஜன் பிரிட்ஜ் எல்லாம் எவ்வளவு வருஷம், இன்னைக்கும் அப்படியே தாங்க இருக்குது. எத்தனை 300 வருஷமா 400 வருஷமா அப்படியே இருக்குது. இப்ப வந்த காட்டு பாக்கம் ஐயப்பந்தாங்களே அந்த பக்கம்லாம் நல்லா பண்ணி வச்சுக்கிறானுங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எங்க ஊர்ல எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாள் முன்னாடி 500 கோடி வட சென்னை டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்குனா நானுங்க. எங்க 500 கோடி என்ன பண்ணாங்க?
இப்போ வடசென்னை அப்படின்னாலே வடசென்னையில ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு.
எங்க மக்கள் அப்படியே தான் இருக்கிறோம், நாங்க அப்படியே தான் இருக்கோம்.
அது வந்து ரவுடிசமான ஏரியா. இந்த அடையாளங்கள்லாம் மாத்துறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் முன்னெடுத்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள் முன்னெடுக்க முடியாது, எல்லாரும் மாறணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
எங்க ஊர்ல வியாச தோழர்கள்னு ஒண்ணு.
ம்.
நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருக்கும்போது ஒரு படிக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்காது. எங்க ஊர்ல இப்ப வியாச தோழர்கள்னு ஒரு டியூஷன் சென்டர் தொடங்கி அதுல படிக்கிறதுக்கான அதுல நான் கொஞ்சம் ஒத்துழைச்சி தம்பிங்கெல்லாம் வழி நடத்துவாங்க.
ம். ஓகே.
நாங்கள் ஊர் மக்களாக ஒத்துழைச்சி குழந்தைங்க படிக்கிறதுக்கும் அதுலேருந்து இப்போ நிறைய படித்து போலீஸாவோ வக்கீலாவோ நிறைய டாக்டர்களாகவோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கான வாய்ப்புகள்.
ம். சூப்பர்.
சில பசங்க வந்து அட்வொகேட்டுக்கெல்லாம் வந்துட்டானுங்க. இப்போ எங்களுக்கான எஜுகேஷன் வந்து தொடங்க ஆரம்பிச்சு.
கல்விதான் முக்கியம் எல்லாத்துக்குமே கல்வி தானே.
கல்வி தான் முக்கியம். அதாவது படிச்சுட்டு தான் ரேபிட்டோ ஓட்டுறான். 2 டிகிரி வாங்கணும் தான் ரேபிட்டோ ஓட்டுறான்.
கண்டிப்பா. இன்ஜினியரிங் படிச்சவங்களும் ஓட்டிட்டு இருக்காங்க.
ரேபிட்டோ ஓட்டுறவன் அந்த நெட்டை நோடுறதுக்கும் படிச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா.
ஓ, இப்போ நீ எதுக்கும் எல்லாத்துக்கும் கல்வி தான், எல்லாத்துக்கும் கல்வி தான். எல்லாரும் சொல்லுவாங்க படிப்பறிவு இல்லைன்னா அந்த மெச்சூர் குறைஞ்சிரும். நான் படிக்கவே இல்லை, இருந்தாலும் மக்களை பார்த்தோம், சிலரோட பயணிச்சும் இதெல்லாம் கற்றுக்கினேன். புதிய தலைமுறைக்கு எங்களை மாதிரி மக்களை தேடி எங்களோட வழிகளை வெளியே சொல்றதுக்கு, எங்கள் வாழ்க்கையை வெளியே சொல்றது புதிய தலைமுறை.
கண்டிப்பா.
நன்றி.
Thanks bro.
சென்னையை பற்றி பாட போறேன் நான் தாண்டா, மஜாவா இருக்குது பார் எங்களோட சென்னை, நம்பி வந்தனாக்கா வாழ வைக்கும் உன்னை. டேய் சென்னையை பற்றி பாட போறேன் நான் தாண்டா, மஜாவா இருக்குது பார் எங்களோட சென்னை, நான் சென்னையை நம்பி வாழ வைக்கும் உன்னை. ஏழை முதல் பணக்காரன் வரைக்கும் இருக்கிறான்டா எங்களோட ஊரில்.